ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க பொதுமக்கள் அனைவருக்கும் ஜோதிடர் எம் முத்துச்சாமியின் இனிய வணக்கங்கள். பலமும் பலகீனத்தை மறைத்து பலனும் அடையக்கூடிய யோகம் பெற்ற தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த மாதம், அதாவது நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் ஆவணி மாதத்திற்கான பலாபலன்கள். முதல்ல வந்து கிரக அமைப்பை தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா கிரக அமைப்புகள் நன்றாக இருந்தால் நமக்கு பலன்கள் நிறைய கிடைக்கும். அதன்படி உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவான் வக்ரத்தோடு அமர்ந்திருக்கின்றார். நான்காம் இடத்தில் ராகு பகவானும், ஆறாம் இடத்தில் உங்கள் ராசிநாதன் குரு பகவானும், அவரோடு இந்த மாதம் ஒன்பதாம் தேதி வரை செவ்வாய் பகவான் அமர்ந்திருப்பார். பத்தாம் தேதியிலிருந்து மிதுன ராசிக்கு செவ்வாய் பகவான் சென்று விடுவார். மிகப்பெரிய யோகம்னு சொன்னாலே இந்த மாசத்துல பாக்யாதிபதி சூரிய பகவான் பாக்கியத்தில் அமர்கின்றார், ஆட்சி பெறுகின்றார். அதுதான் மிகப்பெரிய முக்கியமான விஷயம். மூலத்திரிகோண வீட்டுக்கு சூரிய பகவான் வரும்பொழுது இதுவரை இருந்த க கஷ்டங்கள் எல்லாம் விலகக்கூடிய அளவுக்கு யோக பலங்கள் தனுசு ராசிக்கு கிடைக்க போகுது. அவரோடு ஜீவனாதிபதியாகிய புத பகவான் பதினாலாம் தேதி வரை அமர்ந்திருப்பார். பதினைந்தாம் தேதி முதல் பத்தாம் இடத்துல ஜீவனஸ்தானத்தில் வலுப்பெற்று அமரப் போகின்றார். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்த அதிபதியாகிய சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்தில், பாக்கியாதிபதி சுக்கிரன் பாக்கியஸ்தானம் சொல்லுவோம். அவர் இந்த மாதம் ஒன்பதாம் தேதி வரை சிம்மத்தில் அமர்வார். பத்தாம் தேதியிலிருந்து புத பகவானோட சேர்ந்து கன்னிராசியில் அமர்வார். கன்னிராசியில் கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். இதுதான் இந்த மாதத்திற்கான கிரக அமைப்புகள். பொதுவாக இந்த மாதத்தில் வரக்கூடிய பண்டிகைகளை முதல்ல தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா இது வந்து முகூர்த்த மாதம். அப்போ முகூர்த்த மாதத்தில் வரக்கூடிய முதல் விசேஷமே பார்த்தீங்கன்னா சுபமுகூர்த்த தினங்கள். அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஆறு, பன்னெண்டு, பதினாலு, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி மூணு மற்றும் முப்பது, முப்பத்தொன்று ஆகிய நாட்கள்லாம் இந்த மாதத்தில் சுப முகூர்த்த நாள், எட்டு சுப முகூர்த்த நாள் வருகிறது. இந்த மாதத்தில் வரக்கூடிய பண்டிகை அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த மாதத்தில் ரெண்டாம் தேதி ஓணம் பண்டிகையும், மூன்றாம் தேதி ஆவணி அவிட்டமும், ஆறாம் தேதி வாஸ்து நாளாகவும், அதே நாள் சங்கடகர சதுர்த்தியாகவும் வருகிறது. இந்த மாதம் பதினேழாம் தேதி சர்வ அமாவாசையும், இருபத்தி ரெண்டாம் தேதி விநாயகருடைய சதுர்த்தியும் வருகிறது.
இந்த மாதத்தில் ரெண்டு சனி பிரதோஷம் வருகிறது, ரொம்ப விசேஷம். ஏன்னா சனி பிரதோஷம் கிடைக்கிறது பெரிய விஷயம். இந்த மாதத்தில் ரெண்டு சனி பிரதோஷம் வருகிறது. இந்த மாதத்தின் துவக்க நாளாகிய ஒன்றாம் தேதியே சனிக்கிழமை பிறக்குது, அன்னைக்கு சனி பிரதோஷம். பதினைந்தாம் தேதி சனி பிரதோஷம். இதுதான் இந்த மாதத்துக்கான முக்கியமான பண்டிகைகள். சரி, நமக்கு இந்த மாதத்தில் நல்ல பலன்கள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப தனுசு ராசி என்பர்களே ஆரம்ப காலகட்டங்களில் இந்த மாதத்தில் ஒரு பத்து நாட்கள் வரை சற்று சிரமங்களை சந்தித்தாலும் செவ்வாய் பகவான் உங்கள் ராசியை பார்க்கும் பொழுது பலன்கள் அதிகரிக்கும். ஏன்னா அவர் தான் பஞ்சமாதிபதி, அவர் பார்க்குற பார்வைக்கு பலன்கள் உண்டு. அதே போல் இந்த மாதம் ஒன்றாம் தேதியே பாக்கியஸ்தானத்துக்கு பாக்கியாதிபதி வந்து விடுவார். அப்போ பாக்கியஸ்தானம் அதிகரிக்கும், பொருளாதாரத்தில் ஏற்றம் காண்பீர்கள், பணப்புழக்கம் அதிகரிக்கும், இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள்லாம் மாறும், கடன் நோய் வம்பு வழக்குகள் காணாமல் போய்விடும். சரியான நேரத்தில் இஎம்ஐ கட்டுறது, வட்டி கட்டுறது, தவணை கட்டுறது அல்லது கடன் அடைக்கக்கூடிய முயற்சிகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அதே நேரத்தில் எதிரிகளின் தொல்லைகள் சற்று அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. கண்ணீர், கண் திருஷ்டி இதெல்லாம் உங்களுக்கு இந்த மாதத்தில் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றத்தை அடைவீர்கள். நல்ல பலன்கள், தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லுவோம். அவ்வளவு பலன்கள் தனுசு ராசி கிடைக்கிறதுனால தொழிலில் முன்னேற்றம் அடைவீர்கள். தொழிலாளர்களாக உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும், அவர்களுடைய ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஏன்னா ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவு பாதிப்புகள் இருந்துச்சு, அதெல்லாம் இந்த வட்டம் மாறி நல்ல பலன்கள் நிறைய கிடைக்க போயிருது. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், வியாபாரிகளுக்கு இந்த மாதம் பொன்னான மாதம். வியாபாரத்தில் அதிகப்படியான லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய மாதம். எடுத்த செயல்கள் எல்லாம் இனிதே முடிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. உடல் நலத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. என்ன தேவையில்லாத சில உடல் ரீதியான பாதிப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பதட்டத்தை தணித்துக் கொள்ளுங்கள், அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். மாணவர்களுக்கு இந்த மாதம் ஒரு ஒரு ரொம்ப ஒரு கோயில் கட்டி கும்பிட்ற அளவுக்கு ஒரு பொன்னான மாதம். ஏன்னா பாக்கியத்தில் அமர்ந்த புத பகவானும் உச்சம் பெறக்கூடிய புத பகவானும் உங்களுக்கு நல்ல நன்மையிலே தருவாங்க. அது குறிப்பாக இந்த செப்டம்பர் மாதத்தில் காலாண்டு தேர்வு வரப்போகிறது. அதெல்லாம் இதெல்லாம் பயன்படுத்துனீங்கன்னால், அதாவது சின்னது படித்தாலுமே பெரிய லெவலில் உங்களுக்கு மார்க் கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு பலனுள்ள மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. பலன் பயனோட பயனோடு கிடைப்பதற்கு இனிய நல்வாழ்த்துக்கள். அந்த பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகிறது. அதுக்கடுத்து வந்து மிக முக்கியமான விஷயம், பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு பலப்படும். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள்லாம் மாறி இணக்கமான சூழ்நிலைகளே கிடைக்கப் போகிறது. அதுவும் ஏழாம் இடத்த அதிபதியாகிய புத பகவான் உச்சம் பெறக்கூடிய காலகட்டங்களில் கணவரின் நிலைகள், மதிப்பு, மரியாதை, கௌரவம் இவையெல்லாம் உயர்ந்து காணப்படக்கூடிய அளவுக்கு யோகங்கள் உண்டு. உங்களுடைய பார்வை வேற கணவருடைய ராசியை பார்த்து கொண்டிருக்கிறது ரொம்ப யோகம். அதனால் கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்ய பாவங்கள் அதிகரிக்கும். இதுவரை இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் பெரிய அளவில் வந்து பாதிக்காத அளவுக்கு நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அதே போல் அதாவது மங்கள விசேஷத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய தனுசு ராசி பெண்கள் அனைவருக்குமே மங்கள யோகங்கள் நிச்சயமாக கிடைக்கும். அது குறிப்பாக சொல்ல போனோம்னா மனம் விரும்பிய மணாளன் கிடைப்பான், வீடு வண்டி வாகன யோக சேர்க்கைகள் கிடைக்கும், தாய் வழி தந்தை வழி உறவுகளால் நன்மைகள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைவார்கள். குழந்தைகளால் லாபமும் குழந்தைக்கு லாபமும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. உத்தியோகம் செய்யக்கூடிய பெண்களுக்கெல்லாம் உத்தியோகத்தில் பதவி உயர்வு மற்றும் பணி மாற்றங்கள் அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் மங்களகரமும் மகிழ்ச்சியும் நிறைய கிடைக்கப்படும். இந்த மாதத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம்னு சொல்லி பார்க்குறப்ப ஓணம் பண்டிகை வருகிறது, ஆவணி அவிட்டம் வருகிறது. இறைவனை வழிபாடு பண்ணுங்க. சங்கடகர சதுர்த்தியில் விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ணுங்க. சர்வ அமாவாசையில் அவரவர் இல்லத்து முன்னோரில் இறந்த முன்னோரில் வழிபாடு பண்ணுங்க. விநாயகர் சதுர்த்தி வருகிறது, விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ணுங்க. ரெண்டு சனி பிரதோஷம் வருகிறது, ரெண்டு சனி பிரதோஷத்துலையுமே நந்தியம் பெருமானையும் சிவபெருமானையும் வழிபாடு பண்ணுங்க. எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு ஒரு சேர நன்மையோடு கிடைப்பதற்கான இனிய நல்வாழ்த்து.